வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, வாழ்க்கையில் இந்த நிமிடம் நான் நேசித்த ஒன்று நடந்து விடாதா, நாம் வேண்டி தவிக்கும் ஒன்று நம் கைகளில் கிடைத்து விடாதா என்று நீ ஏங்கி காத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இந்த நிமிடம் நானே உன்னிடம் ஒன்றை புரிய வைக்க நினைக்கின்றேன். சிறிது காலங்களுக்கு முன்பு திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாய். என் தங்கமே, யாரிடம் உதவி கேட்பது, யாரிடம் ஆலோசனை கேட்பது, யார் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துணையாக இருப்பார்கள் என்றெல்லாம் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுடனே எந்த பதிலும் இல்லாமல் நிர்கதியாக நீ நின்று கொண்டிருந்தாய். யாரை வணங்குவது, யாரை நம்புவது, யாரிடம் சரணடைவது, யாரிடம் உன்னுடைய மன பாரங்களை எல்லாம் கொட்டி தீர்ப்பது என்று நீ தவித்துக் கொண்டிருந்தாயல்லவா? எந்த திசையில் செல்வது, எந்த தடத்தில் உன்னுடைய பாதங்களை பதிப்பது என்றெல்லாம் எதுவுமே புரியாமல் தான் நீ விழித்து கொண்டிருந்தாய். வாழ்க்கையில் எந்த நம்பிக்கையும் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருந்த அந்த வேளையில்தான் நானே உன்னை தேடி உன்னிடம் வந்தேன். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று என்னுடைய நேரடி பார்வையில் வைத்து கொண்டிருக்கின்றேன். இன்றோ நீ எனக்கு மிக அருகில் அமர்ந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இப்பொழுது நடக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக காரணமாக இருக்கும். நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வலி கண்டது என்று நீ நினைப்பது சரிதான் என் தங்கமே. ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டுதானே நடந்து கொண்டிருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாயல்லவா? என் தங்கமே, இந்த சிறு முட்களால் தான் உன்னை பெரும் பள்ளத்தில் நீ விழுவதை தடுக்க முடிந்தது. இந்த சிறு முட்களால் தான் நீ உன்னையும் உன் பாதையையும் கவனித்து நடக்க ஆரம்பித்தாய். ஒரு பெரும் படுகுழியில் நீ வீழ்வதை இந்த முட்கள் தடுத்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னை காப்பதற்காக நான் எப்பொழுதும் உன்னுடனேயே வரவேண்டியிருக்கிறது, வந்து கொண்டும் இருக்கின்றேன். இனியும் உன்னுடைய துன்பங்கள் உன்னை தொடராமல் நானே பாதுகாப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதன் சூத்திரதாரியாக உனக்கு வெற்றியை தருவேன். தடைகள் வரும்பொழுதெல்லாம் தாய் பறவை தன்னுடைய குஞ்சுகளை இறக்கையின் கீழ் வைத்து காப்பது போல் உன்னை காப்பாற்ற உறுதி பூண்டேன் செல்லமே, அதை தவறாமல் செய்வேன். துக்கம் உன்னுடைய தொண்டையை அடைக்கும் முன்பு அதற்கான காரணத்தை நிவர்த்தி செய்து உன்னை நான் காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. உன் வாழ்க்கையில் இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணையாக உன் முருகன் நானே இருப்பேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.